கைஸ், நம்ம கவுண்டமணி சார் அவரு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் லெஜெண்ட், காமெடியில் எந்த அளவுக்கு ஒரு கலக்கிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அவரு பார்த்தீங்கன்னா 80s 90s இந்த டைம்லலாம் வந்து நல்ல ஒரு காமெடி வந்து பண்ணிட்டு இருந்தார். படத்துங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறித்தனமான காமெடிஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தார். ஸோ இப்போ வந்து அவர் வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் கூட நடிக்கணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்த நிலைமையில ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா Jailer2 படத்தில் அவர் இருக்கார் அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்து ஷேர் ஆகிட்டு இருந்துச்சு. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரோல் அப்படின்றது சூப்பர் ஸ்டாருக்காக தான் நான் பண்ணுறேன், மிகப்பெரிய அளவில் ஒரு ரோல் வந்து நான் கொடுத்துருக்காரு சூப்பர் ஸ்டார் அப்படின்ற மாதிரி கவுண்டமணி சார் வந்து ஒரு மேடையில் கூட சொல்லியிருந்தார். பட் அதை பற்றின அப்டேட்ஸ் பார்த்தீங்கன்னா எதுவுமே இன்னும் கிடைக்கல. இந்த படத்தில் கவுண்டமணி சார் இருக்காரா இல்லையான்றது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அப்டேட்டுமே அஃபிஷியலாக கொடுக்கல. பட் நம்ம ஃபேன்ஸ் எல்லாருமே எதிர்பார்த்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரஜினி சாரும் வந்து கவுண்டமணி சாரும் இணையணும். ஏன்னா பாபா படத்தில் லாஸ்ட்டாக நடிச்சது, பாபா படத்துலேயே செம்மையான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க ரெண்டு பேருமே. ரெண்டு பேத்துக்குமான அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ், ஸ்க்ரீன் ஆப்ட் அப்படின்றது பக்கா ஆப்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து கவுண்டமணி சார் மறுபடியும் நம்ம தலைவர் கூட பண்ணணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Jailer2 படத்தில் நடக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்த நிலைமையில கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயம் வந்து இப்போ நடந்திருக்குது. Jailer2ல இருக்காரு அப்படின்ற ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கு. ஸோ இது வந்து ப்ரொடக்ஷன் ஹவுஸே கன்ஃபார்ம் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு முக்கியமான ரோல் வந்து கவுண்டமணி சாருக்கு கொடுத்துருக்குது Jailer2 படத்தில் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டது. ஸோ அதை பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக மேடையில் வந்து நம்ம கவுண்டமணி சாரும் பேசியிருந்தார் அப்படின்றது தான் உண்மையான விஷயம். இன்னும் பார்த்தீங்கன்னா கலக்கலான சூப்பரான ஒரு அப்டேட் அளவு கிடைக்க போகுது நம்மளுக்கு Jailer2 படத்துலேருந்து. ஸோ இப்போ வந்து கவுண்டமணி சார் இருக்கார் அப்படின்ற மாதிரி நியூஸ் கிடச்சிருக்கு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் இதே மாதிரி சினிமா பற்றின இன்ட்ரெஸ்டான தகவலுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.